வணக்கம். ஏகாதிபத்திய அமெரிக்க அரசு வெனிசுலா நாட்டு மீது ஜனவரி 3 அதிகாலையில் வான்வழி தாக்குதலை அவங்க நடத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெனிசுலா நாட்டு அதிபரையும் அவங்க கைது செஞ்சிருக்கிறாங்க. வெனிசுலா மக்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் தோழர் நிக்கோலஸ், அவரை இன்னைக்கு அமெரிக்க ஏகாதிபத்திய அரசாங்கம் நாடு கடத்தியிருக்குது. இதை கண்டித்து தான் இன்னைக்கு இந்த நாளில் சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் இந்த மூன்று அமைப்பும் சேர்ந்து அமெரிக்க வல்லரசை கண்டித்து அமெரிக்க வல்லரசு செய்யக்கூடிய அனைத்து விதமான துன்பகரமான வேலைகளை கண்டும் காணாமல் ஐநா சபை இருக்குது. இந்திய அரசாங்கமும் இது பற்றின எந்த விதமான ஒரு கண்டனத்தையுமே தெரிவிக்காமல் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கண்டித்து தான் இன்றைய நாளில் இந்த போராட்டம். அமெரிக்காவினுடைய இது போன்ற தாக்குதல் மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர்கள் வைக்கக்கூடிய அவர்கள் மீதான குற்றச்சாட்டு மிகவும் அப்பட்டமான பொய். அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA தான் உலக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் போதையை வந்து இந்த கஞ்சா போதை பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய ஒரு துணை அமைப்பாக இருக்குது. அப்பேற்பட்ட அமைப்பை அவங்க வச்சுக்கொண்டு அபாண்டமாக ஒரு மக்கள் போற்றக்கூடிய ஒரு தலைவர் மீது, நிக்கோலஸ் மதுரா மீது போடப்பட்டக்கூடிய அந்த பொய்யான பிரச்சாரம், அந்த கைது, இதெல்லாமே அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றமும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றமும் வன்மையாக கண்டிக்குது. கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் மதுராவை உடனடியாக விடுதலை செய்யணும். ஐநா சபை அமெரிக்க அரசு மீது கண்டன தீர்மானத்தை கொண்டு வரணும். இது போன்ற கோரிக்கைகளை முன் வச்சு தான் இன்னைக்கு 5 மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.